என்னை கைது செய்தது இந்த அனுர அரசாங்கம் செய்த மிக பெரும் தவறு, இதனால் அவர்களிடமிருந்து 100 மில்லியன் ரூபாய்களை எனக்கு பெற்றுக் கொடுங்கள் என்ற அடிப்படையிலே இப்போது சிறையிலே இருக்கின்ற Pillayan இப்போது உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார். இந்த Anura Kumara Dissanayake அரசாங்கத்திடமிருந்து எனக்கு 100 மில்லியன்கள் தர வேண்டும் என்ற அடிப்படையில் அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது டிரான் அலஸ் மற்றும் முன்னாள் போலீஸ் மா அதிபரான தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக இப்போது மிக பெரும் தீவிரமான விசாரணைகள் இடம்பெற்று வருவது மாத்திரமல்லாமல் அவர்களை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றது. அத்தோடு அவர்களை விசாரிப்பதற்காக புதிதாக ஒரு குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் சாமர சம்பத் தசாநாயக்கவை காப்பாற்றுவதற்காக ரணில் விக்ரமசிங்க சொன்ன மிக பெரும் பொய்யும் இப்போது வெளிவந்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். சிறையிலே இருக்கின்ற Pillayan இப்போது உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார். தன்னை கைது செய்தது பிழை, அதுவும் பயங்கரவாத தடை சட்டத்திலே தன்னை கைது செய்து இந்த அடிப்படை உரிமை மீறலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தை, இது அடிப்படை உரிமை மீறல் என்ற ஒரு உத்தரவை பிறப்பிக்க வேண்டும், என்னுடைய கைதை ரத்து செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார் Pillayan. Pillayan எதற்காக கைது செய்யப்பட்டார் என்பது எல்லோருக்கும் தெரியும். கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்த இந்த ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்துதான் Pillayan கைது செய்யப்பட்டிருந்தார். எனவே அவரிடம் பல விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்ததாகவும் இந்த விசாரணைகளுக்கு இணங்க குறிப்பாக முதல் 72 மணித்தியாலங்கள் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே 3 கொலை குற்றங்கள் சார்ந்த உண்மைகள் வெளிவந்ததாக இந்த ஆனந்த விஜயபால, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருந்தார். அதன் பின்னர் மேலும் அவரிடம் 15 நாட்கள் வரையிலே நடத்தப்பட்ட விசாரணைகளிலே 21 கொலைகள் சம்பந்தமான விடயங்கள் வெளிவந்திருக்கின்றது என்பதை நான் சொல்லவில்லை, மாறாக ஆனந்த விஜயபால இந்த விடயத்தை ஊடகங்கள் முன் தெரிவித்திருந்தார். எனவே அப்படி இருக்கின்ற போதுதான் 90 நாட்கள் பயங்கரவாத தடை சட்டத்திலே Pillayan தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். அப்படி இருக்கின்ற போது Pillayan ஐ வெளியே கொண்டு வர வேண்டும் என்று குறிப்பாக ராஜபக்சக்கள் தரப்பு, உதய கம்மன்பில, அதோடு ரணில் விக்ரமசிங்கே போன்றவர்கள் கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தன்னுடைய சட்டத்தரணிகளூடாக, இதிலே உதய கம்மன்பிலையினுடைய தலையீடு மிக மிக முக்கியமானது என்பது தெரியும், தன்னுடைய சட்டத்தரணிகளினூடாக சிறையிலே இருந்தபடி Pillayan இப்போது உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார். உச்ச நீதிமன்றத்திலே அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றார். இந்த அரசாங்கமானது, அதாவது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவானது தன்னை கைது செய்தது முறைகேடான முறையிலே, அத்தோடு இந்த பிழையான போலியான ஆவணங்களை கொண்டு தன்னை கைது செய்திருக்கின்றார்கள் என்றும் தனக்கு சிறையிலே அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டிருக்கின்றது, குறிப்பாக உறங்குவதற்கு கூட தனக்கு சரியான இடம் இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு தன்னை எந்த ஒரு சட்டத்தரணிகளையும் சந்திப்பதற்கு இந்த அரசாங்கமும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளும் விடுவதில்லை என்பதையும், உறக்கம் கூட சரியாக வரவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தனக்கு எதிராக இந்த அரசாங்கம் வஞ்சனை செய்கின்றது என்பதையும் இந்த Pillayan இப்போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த Pillayan இப்போது தன்னுடைய, அதாவது தன்னை தடுத்து வைப்பதற்கான உத்தரவை மீளப்பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது உச்ச நீதிமன்றத்தை நாடியிருக்கின்றார். இதிலே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய விசேட விசாரணை அதிகாரியாக, விசேட விசாரணை பிரிவின் தலைவராக இருக்கின்ற இந்த மாதவ குணரத்ன என்பவருடைய பெயர் பிரதிவாதியாக பெயரிடப்பட்டிருக்கின்றது. அதோடு ஜனாதிபதி, அதாவது பாதுகாப்பு அமைச்சர் என்ற அடிப்படையிலே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களுடைய பெயர் பிரதிவாதியாக இடப்பட்டிருக்கின்றது. அதோடு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற முத்துமால அவர்களுடைய பெயர் அங்கே பிரதிவாதியாக இடப்பட்டிருக்கின்றது. அதோடு போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற பிரியந்த வீரசூரிய அவர்களுடைய பெயர் இடப்பட்டிருக்கின்றது. எனவே ஜனாதிபதியினுடைய பெயரும் இடப்பட்டிருக்கிறது. மிக பெரும் கவனத்தை ஈர்த்த விடயமாக இருக்கின்ற போதுதான் ஒரு சில சிங்கள ஊடகங்களும் அதிலே தமிழ் ஊடகமாக இருக்கின்ற IBC தமிழிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம் 100 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே நட்டஈடு கோரி இருக்கின்றார் இந்த Pillayan அனுரகுமார திசாநாயக்கவிடம். அதாவது இந்த உச்ச நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்ட அடிப்படை மனுவிலே, அடிப்படை உரிமை மீறல் மனுவிலே தனக்கு உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருக்கின்றது சுட்டிக்காட்டப்பட்டது மாத்திரமல்லாமல் 100 மில்லியன்கள் வரையிலே நட்ட ஈடு பெற்றுத் தரும்படியும் குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பிள்ளையானை வெளியே விடக்கூடாது என்று பலதரப்பட்ட விடயங்கள் சார்ந்து இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவரை அதுவும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக மிக முக்கியமான ஆதாரம் வெளிவர இருக்கின்றது. அதிலே ஒருவர் Pillayan என்பதும் இந்த அரசாங்கம் வளமையாக சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்ற விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தனக்கு எதிராக அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்கின்றது என்று இப்போது நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றதும் கொஞ்சம் வேடிக்கையான விடயமாகவே அமைந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தேசபந்து தென்னக்கோன், முன்னாள் பதில் போலீஸ் மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் மற்றும் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த இந்த டிரான் அலஸ் ஆகியோர் தொடர்பாக இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எதற்காக இந்த தீவிர விசாரணைகள் என்று பார்க்கின்ற போது நேற்றைய தினம் 15ஆம் தேதி ஹரக்கட்டா என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழு ஒன்றினுடைய தலைவனும் போதைப்பொருள் கடத்தல் கும்பல் ஒன்றினுடைய தலைவனும் இந்த பல நாட்களாகவே சிறையிலே இருக்கின்றார். அதுவும் பயங்கரவாத தடை சட்டத்திலே தடுத்து வைக்கப்பட்டு சிறையிலே இருக்கின்றார். அவரை ஒரு வழக்கொன்றிற்காக நேற்றைய தினம் கொழும்பு நீதிமன்றத்திலே முற்படுத்துகின்ற போது ஊடகவியலாளர் முன் அலசல் புலசல், அதாவது திடீரென ஒரு விடயத்தை முன்வைத்திருந்தார். இதிலே தன்னிடமிருந்து 30 கோடி, அதாவது 300 மில்லியன்களை இந்த டிரான் அலஸ் மற்றும் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோர் கோரியதாகவும் அதனை கொடுக்காததால் தான் தான் சிறையிலே இருக்கின்றேன், இன்னும் பல விடயங்கள் என்னிடம் இருக்கின்றது இந்த டிரான் அலஸ் மற்றும் தேசபந்து தென்னக்கோன் சம்பந்தமாக என்ற அடிப்படையிலே ஒரு விடயத்தை குறிப்பிட்டு விட்டு அப்படியே ஊடகங்கள் முன்னிருந்து அவரை போலீசார் இழுத்து சென்று விட்டார்கள். இந்த விடயம் மிக பெரும் பேசு பொருளாக இப்போது மாறி ஊடகங்கள், தென்னிலங்கை ஊடகங்களாக இருக்கலாம், எங்களுடைய பகுதி ஊடகங்களாக இருக்கலாம், எல்லாமே ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றது. டிரான் அலஸ் மற்றும் தேசபந்து தென்னக்கோன் இருவருமே மிக மிக முக்கியமான பதவி. அதாவது இந்த பொதுமக்கள் பொது பாதுகாப்பு அமைச்சு கட்டளையிட வேண்டும், அதனை செய்கின்ற வேலைகளை போலீஸ் மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோன் செய்து வந்தார். எனவே இருவருமே இணைந்து ஏதோ கப்பம் கோரி இருக்கின்றார்கள், இப்படி பலரிடம் கோரியிருக்கலாம் என்ற கருத்து முன்வைக்கப்பட்ட போதுதான் நேற்று மாலை, அவருடைய கருத்து காலை அளவில் இடம்பெற்றிருந்தது, நேற்று மாலையே ஒரு விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டு இந்த ஹரக்கட்டாவிடமும் அது சார்ந்த விசாரணைகள் இடம்பெற்றிருப்பதாகவும் இப்போது டிரானலஸ் மற்றும் தேசபந்து தென்னக்கோனை விசாரிப்பதற்கு அவர்கள் தீவிர முயற்சிகளை, அதாவது விசாரிப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. சம்பவம் உறுதியானால் நிச்சயமாக தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்படுவது உறுதி. அதோடு டிரான் அலசுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். காரணம், இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இந்த தேசபந்து தென்னக்கோனை தொடர்ச்சியாக விளக்கமறியலிலே வைக்க வேண்டும் என்பதற்காக, குறிப்பாக தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தை விட்டு வெளியே வருகின்ற போது நீதிமன்றத்தை அவமதித்திருந்தார் என்ற அடிப்படையிலே மீண்டும் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். இருந்தாலும் எப்படியோ அவர் தப்பிவிட்டார். இப்போது இந்த ஒரு வழக்கு கிடைத்திருக்கின்றது. இதை கொண்டு தேசபந்து தென்னக்கோனை உள்ளே வைப்பதற்கு இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தீவிர நடவடிக்கைகள் எடுத்து வருவது மாத்திரமல்லாமல் புதியதொரு விசாரணை குழுவை இப்போது அமைத்திருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கே சொன்ன ஒரு மிகப்பெரிய பொய் ஒன்று, அதுவும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே அவர் சிக்கியிருப்பதாக ஒரு சில தகவல்கள் தென்னிலங்கை ஊடகங்களில் வந்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த சாமர சம்பத் தசாநாயக்க முன்னாள் ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக 2016 இருக்கின்ற போது, இப்போது அவர் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் முதலமைச்சராக 2016 ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற போது சிறுவர்களுக்கு புத்தக பைகளை நான் வழங்குகின்றேன், பாடசாலை உபகரணங்களை வழங்குகின்றேன் என்று சொல்லிக்கொண்டு அரச வங்கிகளிலே இருந்து கிட்டத்தட்ட 35 லட்சம் வரையிலே பணம் பெற்றிருந்தாராம். அந்த பணத்தை தன்னுடைய சொந்த அறக்கட்டளையிலே அறக்கட்டளையினுடைய வைப்பிலே வைப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயம் சார்ந்து மிக பெரும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த அரச வங்கி, அதாவது தேசிய சேமிப்பு வங்கியிலிருந்து ஊவா மாகாணத்துக்கு சொந்தமாக இருந்த 6 வைப்புகளை அவர் மீள பெற்றிருந்தார். அது எங்கே என்று தொடர்பாகவும் தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வர ஆரம்பித்திருக்கின்றன. எனவே அது சார்ந்து ரணில் விக்ரமசிங்கே ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தொன்றை சிறிது காலங்களுக்கு முன்னர் வெளிப்படுத்தியிருந்தார். அதாவது இந்த சாமர சம்பத் தசாநாயக்க எந்தவித சட்டவிரோத நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை, மாறாக அந்த காலத்திலே அவர் எதிரணியிலே இருந்தாலும் நான் தான் பிரதமராக இருந்தேன், இது சார்ந்த ஒரு வர்த்தமானியும் வெளியிட்டிருக்கின்றோம் என்பதை குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அப்படி ஒன்றும் வெளியிடப்படவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இது விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கின்றது. எனவே இந்த சாமர சம்பத் தசாநாயக்கனுடைய மனைவி ரணில் விக்ரமசிங்கவை அணுகினார். அதாவது சாமர சம்பத் தசாநாயக்கனுடைய உத்தரவின் பேரிலே சாமர சம்பத் தசாநாயக்கர் உறவினர்கள், மனைவி போன்றவர்கள் ரணில் விக்ரமசிங்கவை அணுகியதால் தான் இந்த அறிவித்தலை அவர் வெளியிட்டார் என்பதை இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் நீதிமன்றத்திலே முன்வைத்திருக்கின்றார்கள். இது எதற்காக என்று பார்க்கின்ற போது, இந்த சாமர சம்பத் தசாநாயக்கவை தொடர்ச்சியாக தடுப்பு காவலே வைத்து நாங்கள் விசாரிக்க வேண்டும், இதனால் சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு வழங்கப்பட்ட பிணையை மீளப்பெற வேண்டும் என்ற ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் ஒரு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விடயம் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன் போதுதான் இந்த உண்மை, அதாவது ரணில் விக்ரமசிங்கே போலியான ஒரு கருத்தை தான் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார், ஆனால் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு வந்து உண்மையை சொல்லிவிட்டார் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயமும் தீவிர பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் சாமர சம்பத் தசாநாயக்கவை மீண்டும் தடுப்பு காவலில் எடுப்பதற்கான சரியான ஆதாரங்கள் இல்லை எனவே இதனால் அதனை நாங்கள் ரத்து செய்கின்றோம், தள்ளுபடி செய்கின்றோம் என்ற அடிப்படையிலே நீதிமன்றமும் குறிப்பிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே இது ஒரு மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற போதுதான் டிரான் அலஸ் சார்ந்தும் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே இப்போது இலங்கையிலே யார் இந்த உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவது என்ற தீவிர பேச்சுவார்த்தைகளும் இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக இந்த ஆளும் கட்சி, அதாவது இப்போது இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியானது கிட்டத்தட்ட 125 சபைகளை அவர்கள் நேரடியாகவே, அதாவது மிக பெரும் பெரும்பான்மையோடு இப்போது அவர்கள் ஆக்கிரமிக்க போகின்றார்கள். ஆனால் ஏனைய சபைகளிலே கொஞ்சம் தொங்கு நிலை இருக்கின்றது. இதனால் அப்படி இருந்தாலும் தாங்கள் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். இதைத்தான் அனுரகுமார திசாநாயக்கவும் சொல்லியிருந்தார். எதிர்வருகின்ற 2ஆம் திகதி, அடுத்த மாதம் 2ஆம் திகதி நாங்கள் 120 வரையிலான சபையிலே ஆட்சி அமைப்பது உறுதி. ஏனைய 115 சபைகளிலும் நாங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்தி அதிலும் ஆட்சி அமைப்போம். மொத்தமாக 266 சபைகளை கைப்பற்றி இருக்கின்றார்கள். இந்த 266 சபைகளிலும் நாங்கள் ஆட்சி அமைப்பது உறுதி என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இதற்காக அவர்களுடைய நகர்வு எப்படி இருக்கின்றது என்பதை இப்போது இந்த நாமல் ராஜபக்ச இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். நாமல் ராஜபக்ச குறிப்பிடுகின்ற போது, அதாவது தங்களோடு பேசவில்லையாம், அதாவது எந்த எதிர்கட்சிகளோடோ எதிர்கட்சி சார்ந்தவர்களோடோ Anura Kumara Dissanayake தரப்பு பேசவில்லை, மாறாக தனிநபர்களோடு பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். தங்களுடைய கட்சி சார்ந்த தனிநபர்களாக இருக்கலாம், ஏனைய எதிர்கட்சி சார்ந்த தனிநபர்களோடும் அவர்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு இந்த அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக நாங்கள் சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றை நடத்துவோம், இந்த ஆட்சியை கவிழ்ப்போம் என்ற அடிப்படையிலும் நேற்றைய தினம் 15ஆம் தேதி மக்கள் சந்திப்பு ஒன்றிலே, ஊடக சந்திப்பு ஒன்றிலே இந்த நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். இதற்கு காரணம் Anura Kumara Dissanayake அரசாங்கமானது 3-2 பெரும்பான்மை என்ற பலத்தை கொண்டு ஜனநாயகத்தை மீறுகின்றார்கள். குறிப்பாக இந்த அரசியலமைப்பை மாற்றுவதற்கு முனைகின்றார்கள். எனவே இந்த ஜனநாயக விரோத செயற்பாடுகளை மீறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், அப்படி நடந்தால் ஜனநாயக, அதாவது மக்கள் ஆட்சி நடக்கின்ற இந்த நாட்டிலே மக்கள் ஆணையோடு கூடிய கட்சியான நாங்களும் அதற்கெதிராக நடவடிக்கை எடுப்போம் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இதற்கு முன்னர் ஜனநாயக ஆட்சி நடந்ததா, குறிப்பாக கோட்டா மஹிந்த காலத்திலே என்றால் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியும் அங்கே இருக்கின்றது. எனவே ஆள்கடத்தல்கள், வெள்ளைவான் கடத்தல்கள் எல்லாம் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருந்தது எல்லோருக்கும் தெரிந்தது. அப்படி இருக்கின்ற போது அவருடைய கருத்துப்படி அமைந்திருக்கின்றது. அத்தோடு இந்த அரசுக்கு எதிராக நாங்கள் மக்களுக்கு சர்வஜன வாக்கெடுப்புக்கு மக்களை நகர்த்துவோம், அப்படி நகர்த்தி இவர்களை ஆட்சியை விட்டு வெளியே அனுப்புவோம் என்பதுதான் அவருடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கும் என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.